காலம் நிறைவேறும் வரை இவர்களை அழிப்பது இயலாத காரியம். ஏன்னா அது வந்து பைபிளில் போட்டிருக்கு, மகாவேசியோட இணைந்திருக்கும் வர்த்தகர்களை பற்றி வெளிப்படுத்தும் விசேஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் கையில தான் தேசம் வந்து அடிமைப்பட்டு போகும், உலக தேசங்கள் அடிமைப்பட்டு போகும் சொல்லப்பட்டிருக்கு. காலம் நிறைவேறும் முன் இவர்களை அழிப்பது இயலான இயலாத காரியம். அப்புறம் ஏன் ஆண்டவரை பேசுகிறீர்? ஆண்டவர் சொல்றாரு, ஆயினும் நீங்கள் ஜெபித்தால் அவர்கள் காரியங்களை பலவீனப்படுத்தலாம், அதனால் அவர்கள் செய்ய நினைக்கிற தீங்கு பலவீனமாகும். வெளியில் கௌரவமான வியாபாரிகளைப் போல தங்களை காட்டிக்கொண்டாலும் இவருடைய அந்தரங்க முகம் அதிபயங்கரமானது. மாம்சத்தை விலை பேசுகிறதும் பிள்ளைகளை விலை பேசுகிறதும் ஐஸ்வர்யவான்களை குறிவைக்கிறதும் விஞ்ஞானத்தை கொண்டு மனிதர்களை சீரழிக்கிறதும் இவர்களிடத்தில் இருக்கும் பயங்கரம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவங்களுடைய வேலை என்ன தெரியுமா? பிள்ளைகளை விலை பேசுறது, மாம்சத்தை விலை பேசுறது. மாம்சத்தை விலை பேசுறதுன்னா விபச்சாரம் மாத்திரம் நினைக்காதீங்க. இன்னைக்கு ஒரு மனிதனை கடத்தி கொண்டு போய் அவனுடைய ஆர்கன்ஸை எடுத்து விற்கிறது பெரிய வியாபாரம். எத்தனை பேர் காணாம போறாங்க நீங்க நியூஸ்ல பாக்குறீங்களே. இந்தியாவில் மாத்திரம் ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர், முப்பதாயிரம் பேர் வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள், குழந்தைகள் காணாம போறாங்க. அது நமக்கு அப்படி செய்தி. காணாம போனவங்க எங்க, அதுல எத்தனை பேர் கண்டுபிடிக்கப்பட்டார்கள் பாருங்க, கண்டே பிடிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க எங்கேயோ போயிடுறாங்க, எங்கேயோ கடத்தப்படுறாங்க. அதெல்லாம் என்ன நடக்குதுன்னு கேட்டா, அவருடைய மாம்சத்தை விலை பேசுவார்கள். மாம்சத்தை விலை பேசுவார்னா உங்களை கொண்டு போய் பாம்பேல ரெட் லைட் ஏரியால வித்துருவாங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அதெல்லாம் அந்த காலம். இப்ப அப்படி இல்லை. ஒரு மனிதனை கடத்தி கொண்டு போனால், ஒரு குழந்தையை கடத்திட்டு போனால், ஒரு வாலிபனை கடத்தி கொண்டு போனால் அவருடைய உடல் உறுப்புகளை எடுத்து ஆர்கன் வியாபாரம், அது கோடி கோடியா கொட்டும், அவ்வளோ பணம் இதெல்லாம் கொண்டு போறாங்க. குழந்தைகளை குறிவைக்கிறாங்க, கடத்துறாங்க. விஞ்ஞானத்தை கொண்டு மனிதர்களை சீரழிக்கிறாங்க. பார்த்தோம், கொரோனா என்பது விஞ்ஞானத்தின் மூலம் கொண்டு வரப்பட்ட ஒரு கொடிய வியாதி. இதெல்லாம் அவங்க கையில் இருக்குது. ஒருவனும் கட்ட முடியாதபடி மிருகம், அந்தி கிறிஸ்துவாகிய மிருகம் தன்னுடைய பெலனை இவர்களுக்கு கொடுக்கும். இந்தியாவில மாத்திரம் இல்ல, உலகம் முழுசும். அப்ப வேசியானவள், மகாவேசியானவள் தன் அருவருப்பினாலே இவர்களை திருப்தியாக்குகிறாள். இவளையும் இந்த வர்த்தகர்களையும் எதிர்க்கிற எவனும் அழிக்கப்பட்டு போவான். ஆயினும் தங்கள் மறைவிடங்களிலே கண்ணீர் வடித்து தன் தேவனிடத்தில் ஜெபிக்கிற எவனும் இதன் வல்லமையை குறைத்து போடவும் அவர்கள் செய்ய நினைக்கிற காரியங்களை தடை செய்யவும் அதிகாரம் பெற்றிருக்கிறான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யாவனை யாரு எதிர்த்தாலும், இந்த வியாபாரிகளை கண்டுபிடிச்சு இந்த அமைப்பை யாரு எதிர்த்தாலும் அவங்கள போட்டு தள்ளிடுவான், காணாம போயிடுவாங்க. ஆக்டிவிஸ்ட் இருப்பாங்க, போராட்டம் பண்றவங்க இருப்பாங்க. விரும்பி இந்த மாதிரி நமக்கு விரோதமாக செய்கிறாங்கன்னு சொன்னால் காணாமல் போயிடுவான் அவன். யாரை அவன் தொட முடியாதுன்னு சொன்னா, இந்த காரியங்களை அறிந்து மறைவிடங்களிலே தன் முழங்காலை ஊன்றி தன் தேசத்திற்காக கையெடுத்து ஜெபிக்கிறான் பாருங்க, அவனைத்தான் இவன் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார்.
அப்ப நம்ம ஜெபிக்கிறதெல்லாம் இப்படிப்பட்ட மேலான காரியங்களை குறிவைத்து ஜெபிக்கணும். நான் அதைத்தான் சொன்னேன், நாலு மாடியில் நம்ம எல்லாம் ஜெபிக்கிறோம் நிறையா. நீங்க என்ன ஜெபிப்பீங்க? மோடியை குறி வச்சு ஜெபம் பண்ணுவீங்க, ட்ரம்ப்பை குறி வச்சு ஜெபம் பண்ணுவீங்க, அப்புறம் இந்த ஆட்சியாளர் சரியில்லை அவரை குறிவைத்து ஆண்டவரை அவரை மனம் திரும்ப பண்ணும் ஜெபம் பண்ணுவீங்க. அதிகாரத்தை அல்லது அந்த மாதிரி அதிகாரங்கள் இருக்கிறவங்களை குறி வச்சு ஜெபம் பண்ணுவீங்க. என்னைக்காவது இந்த வியாபாரிகளை குறி வச்சு ஜெபம் பண்ணிருக்கீங்களா? ஏன்னா அவன் மறைந்திருப்பான், அவன் செய்வது வெளியே யாருக்குமே தெரியாது. நம்ம எங்க வந்து கோடாரியை வைக்கணும்னா மரத்தின் மேல, மரத்தின் வேரருகிலே கோடாரி வைக்கணும். வேர்ல போட்டீங்கன்னா தான் அது மறுபடியும் வளராம போகும். அப்ப நாம் என்ன செய்யறோம்? வெளியே வந்து யார் தன்னை காட்டுகிறார்களோ அவர்களைத்தான் குறிவைத்துக் கொண்டிருக்கிறோம். உள்ளே ஒரு குரூப் உட்கார்ந்து இருக்கிறான். ஆகவேதான் கர்த்தர் பேசின தீர்க்க தரிசன வார்த்தைகளை கவனிச்சு பார்க்கணும். ஆளுகிறவர்கள் அல்ல, அதிகாரிகள் அல்ல, அவர்களை ஆட்டி படைக்கிற வேறொரு சக்தி இருக்கிறது. யாருமே அவர்களை குறிவைத்து ஜெபிச்சது இல்லை. அப்ப விலை பேசுறானே, விலைக்கு கொடுத்தவனை தான் நீங்க பாக்குறீங்க ஒழிய அதை விலை கொடுத்து வாங்கினவனை நீங்க குறி வச்சு ஒரு நாளும் ஜெபிக்கல. நமக்கு அவங்க பேரே தெரியாது, அவர்கள் எங்க இருக்கிறார்கள் என்று தெரியாது. அவர்கள் உலக அளவில், இது கர்த்தர் பேசின பிறகு நாங்கள் இதெல்லாம் ஆராய்ந்து பார்த்தபோது உலக அளவில் மேசன்ஸ் என்று சொல்லி, ப்ரீ மேசன்ஸ் என்று சொல்லி இந்த குரூப்புக்கு பேரு. இந்த குரூப்புக்கு பேரு ப்ரீ மேசன்ஸ். இவங்க என்ன செய்யறாங்கன்னா உலக பெரிய பணக்காரர்கள். இந்தியாவில் நம்ம சொல்றோம்னா டாடா பிர்லான்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ அதானி அத்வானி இப்படிலாம் சொல்றாங்க நிறைய, இல்லை அம்பானி அப்படிலாம் சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்தியாவில் இவங்க தான் தெரியும். இவங்க ரொம்ப கீழே இருக்கிறவங்க. இதுக்கு மேலே பெரிய பெரிய குரூப் இருக்குது. அமெரிக்காவில், இங்கிலாந்தில், சோவியத் ரஷ்யாவில், பிரான்ஸில், ஸ்பெயினில் இப்படி பெரிய பெரிய வியாபாரிகள் இருக்கிறாங்க. இவர்கள் உலக அளவில் இருக்கிற இவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இந்த அமைப்புக்கு பேரு ப்ரீ மேசன்ஸ் என்று பெயர். இவர்கள் உலக பணக்காரர்கள். இவங்க எல்லாம் வருடத்திற்கு ஒரு முறை கூடி, மூன்று வருடத்திற்கு ஒரு முறை கூடி அவர்கள் ஒரு இடத்துல பெரிய கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க. அந்த கான்ஃபரன்ஸ் எல்லாம் பல தீர்மானங்கள் எடுக்கிறாங்க. அந்த கான்ஃபரன்ஸ் எங்கே நடத்துகிறார்கள் என்றால், இஸ்ரவேல் தேசத்துல சிதேக்கியாவுடைய குகை என்ற ஒரு இடம் இருக்கு. சிதேக்கியாவின் குகை. நாங்கள் அந்த இடத்துக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். அந்த இடத்துல போய் பார்த்து பெரிய குகை, கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் உட்கார்ந்து ஒரு மீட்டிங் நடத்தலாம். அவ்வளோ பெரிய குகை. கல்லுக்குள்ள கீழே மேலே வந்து எருசலேம் இருக்குது பட்டணம். அந்த பட்டணத்துக்கு கீழே அண்டர் கிரவுண்ட் இருக்குது. அந்த அண்டர் கிரவுண்டில் ஒரு குகை இருக்குது. அந்த குகையிலிருந்து ஒரு ஒரு பெரிய வாய்க்கால் மூலம் தண்ணீர் எருசலேமுக்குள்ளே போகுது. பெதஸ்தா குளத்துல வந்து ஏறுது அந்த இடம். அதுக்குள்ள ஒரு பெரிய டன்னல் இருக்குது. அந்த டன்னலுக்குள்ள நான் ரெண்டு மூணு முறை போயிருக்கிறேன். ஆனால் இந்த முறை நாங்கள் போகும்போது அதற்கு இடது பக்கத்துல வேறொரு அந்த மலையை கொடைஞ்சு பூமிக்கு கீழே பெரிய இடம் வச்சிருக்கிறாங்க. பெரிய இடம், பத்தாயிரம் பேர் உட்காரலாம், அவ்வளோ பெரிய இடம்.
மலைக்குள்ள மேலெல்லாம் கல் பாறை பாறையா இருக்கும். அது உள்ள அதுல பெரிய பெரிய லைட்டுகளை எல்லாம் போட்டு தீவெட்டிகளை எல்லாம் வைக்கிற மாதிரி இடங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. இது என்ன இடம் அப்படின்னு கேட்டபோது அந்த நாட்டு அரசாங்கத்தில் அங்கே அந்த இடத்தை பாதுகாக்கிறவங்க சொல்றாங்க, இது ப்ரீமேசன்ஸ் வருடந்தோறும் கூடுகிற அவருடைய கன்வென்ஷன் நடத்துகிற இடம் இந்த இடம். இங்க உலக பணக்காரர் எல்லாம் வந்துருவான் அந்த இடத்துல. ராத்திரிலாம் அங்கே உட்கார்ந்து மூன்று நாட்கள் ஏழு நாட்கள் என்று மீட்டிங் நடத்துவாங்க. இனி உலக அரசியல் என்னென்ன செய்யணும்னு சொல்லி தீர்மானம் எடுப்பாங்க. அவங்க இங்கே என்ன போடுறாங்களோ அதுதான் உலக நாட்டில் வந்து நடக்கும். இதெல்லாம் நமக்கு இதுவரைக்கும் தெரியாம இருந்தது. நமக்கு தெரிந்த வியாபாரி என்பவர் தராசு பிடிக்கிறவர், இவர் இல்லை பாவம். நான் சொல்ற வியாபாரிகள் உலகத்தின் சரித்திரத்தையும் உலகத்தினுடைய ஆட்சி பொறுப்புகளையும் தங்கள் கையில வைத்துக் கொண்டு மனிதர்களை தங்களுக்கு அடிமைப்படுத்த போகிறவர்கள். இவங்க எல்லாம் ஜனங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து வரப்போகிற அந்தி கிறிஸ்துவின் கையில நம்ம எல்லாம் ஒப்படைத்து விடுவார்கள். இதுதான் திட்டம். அதுக்கு தான் இப்ப எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.